Hello friends, welcome to Sana channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு அருமையான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், அதே சமயம் ரிச் ஃப்ளேவர் கொடுக்கும். வாங்க இது என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நார்மலான வறுத்த சேமியா நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க, வாங்கி வச்சுருக்கேங்க. ஸோ கடைகளில் போய் நீங்கள் நார்மல் சேமியா கேட்காம வறுத்த சேமியான்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. ஸோ அதை வாங்கி வச்சுக்கோங்க. எப்போதும் போல் நம்ம அரிசியிலையும் ரவாலையும் செய்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுக்கு ஒரு பேனை நல்லா காய வச்சு அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே ஹோல் ஸ்பைசஸையும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, கசகசா, க கல்பாசி இது எல்லாத்தையுமே நான் இது கூட ஆட் பண்ணியிருக்கேங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஸோ இது கொஞ்சம் நல்ல ஸ்மெல் வந்து பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இது கூடவே வெங்காயம், தக்காளி இது எல்லாமே இது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு நீங்கள் வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம பிரியாணி அப்படின்னாவே ஸ்பைசஸ் போட்டால் தான் அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஸோ எல்லா ஸ்பைசஸும் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம வந்து இது குக்கரில் செய்யலை, பேனில் செய்ய போகிறோம். ஸோ நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம நார்மல் பிரியாணி மாதிரியே தாங்க இருக்கும், எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே இதில் இருக்காது, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து புதினா ஆட் பண்ணியிருக்கேங்க. புதினா வந்து நீங்கள் சேர்த்திங்க அப்படின்னா அந்த வாசனை நல்லாயிருக்கும். ஸோ புதினா அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி இருந்துச்சுன்னா கொத்தமல்லியும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ புதினாவும் அதுவும் வெங்காயம், தக்காளி இது எல்லாம் நல்லா வதங்கி வந்துடட்டுங்க. வதங்கி வந்ததுக்கப்புறம் இது கூட நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே ஆட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் அது கூட ஆட் பண்ணியிருக்கேன். பிரியாணினாவே கண்டிப்பாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைன்னா எப்படிங்க, அது இருந்தால் தான் வாசனையாக இருக்கும். ஸோ இதை நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் கேரட்டு, பீன்ஸு இதை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதையும் அது கூடவே போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா வதங்கி வரணும். வதங்கி வந்ததுக்கப்புறம் இது கூட ஒரு கப் அளவுக்கு ஊற வச்ச பச்சை பட்டாணி. ஸோ ஊற வச்ச மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு பட்டர் பீன்ஸ் எடுத்திருக்கேன். இது ரெண்டையுமே நான் மொதல் நாள் நைட்டே நல்லா ஊற வச்சுட்டேங்க. ஊற வைக்காமல் ஆட் பண்ணாதீங்க, வேகாது. ஸோ மொதல் நாள் நைட்டே நீங்கள் ஊற வச்சிட்டிங்க அப்படிங்கன்னா ரொம்ப நேரம்லாம் ஆகாது, சீக்கிரம் வெந்துடும். ஸோ இதை வந்து க்ளோஸ் பண்ணி ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா வேக விடுங்க. ஏன்னா நம்ம சேமியாலாம் போட்டோம்னா டக்குன்னு வெந்துடும். அப்போ அந்த பட்டாணி பட்டர் பீன்ஸ் எல்லாம் வேகலைன்னா நறுக்கு நறுக்குன்னு கடிப்படும் வாய்க்குள்ளே. ஸோ அது மாதிரி இல்லாமல் பார்த்துக்கோங்க. நான் நல்லா சிம்மிலே வச்சு வேக வச்சுட்டேன். இது கூடவே நான் என்ன ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா மூணு ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலாவும் அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் ஆட் பண்ணியிருக்கேங்க. இது கூடவே நீங்கள் ரெட் சில்லி பவுடர் இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிட்டேன். நான் குழந்தைங்களுக்காண்டி ரெட் சில்லி பவுட்ரு இதில் ஆட் பண்ணலை. நீங்கள் இது கூட பச்சை மிளகாய், ரெட் சில்லி பவுடர் இது எது வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா காரமாகவும் இருக்கும். இதில் வறுத்த சேமியா ஒரு அரை கப் அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதங்கி வதங் வதங்கி வதங்கினதுக்கப்புறம் இது கூட தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுக்குவோம். இப்போ அரை கப் அளவுனா நான் வந்து ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது கரெக்டான அளவாக இருக்கும், நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க.
ஒரு கப் அப்படின்னா மூணு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. கப்பை பொறுத்து இருக்குங்க, பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தண்ணி போதுமான அளவு இருக்கா அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதாங்க. இதை நல்லா மூடி நல்லா வேக வச்சுட்டே பாருங்கள், சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து குழந்தைங்களுக்காண்டி கொஞ்சம் குழைவாக நான் செஞ்சுருக்கேன். நீங்கள் குழைவாக வேணாம் அப்படின்னா நீங்கள் தண்ணியை குறைச்சிக்கோங்க. வே நல்லா கொஞ்சம் கையில் ஒட்டாத பதத்துக்கு வரும். இது பாப்பாக்காண்டி நான் குழைவாக வச்சு வச்சுருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.